அதில் ஒன்றும் ஸ்பெஷல் கிடையாது. நீங்கள் கோழி முட்டையை சாப்பிடுங்களேன், புரோட்டீன் தான் நமக்கு. முட்டையில் புரோட்டீன் ஃபஸ்ட் கிளாஸ் புரோட்டீன். நீங்கள் மட்டன், மீன், மில்க்கு அண்டு எக்கு, இது எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் புரோட்டீன். அது புரோட்டீன் ஃபஸ்ட் கிளாஸ் புரோட்டீனா யூட்டிலிட்டி வேல்யூ அதிகம். ஒரு நூறு கிராம் புரோட்டீன் கொடுத்தீங்கன்னா உங்கள் உடலில் அது சேரக்கூடிய அந்த தன்மை வந்து பெர்சன்டேஜ் வைஸ் கூடும். நீங்கள் வெஜிடபிள் புரோட்டீனில் எடுத்திங்கன்னா சோயாபீன் தான் நம்பர் ஒன். அது எழுபது பர்சன்ட் நம்ம பாடியில் அக்செப்ட் ஆகும். அது ஃபஸ்ட் கிளாஸ். இது சாப்பிடாதவங்களுக்கு, மட்டன் சிக்கன்லாம் சாப்பிடாதவங்க வெஜிடேரியன் இருக்காங்களா, அவங்களுக்கு சோயா மொச்சையில் உள்ள புரோட்டீன் பவுடர் அந்த மாதிரி கொடுக்கலாம். அல்லது மில்க் மில்க் புரோட்டீன் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். இது எந்த முட்டை சாப்பிட்டானே, முட்டையில் நம்ம வந்து பெரியவங்களுக்கு வெள்ளைக்கரு எத்தனை வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், மூணு நாள் கூட சாப்பிடலாம் டெய்லி. மஞ்சக்கருவை வந்து ரெஸ்ட்ரிக்டடாக சாப்பிடணும். ஏன்னா அதில் நிறைய கொலஸ்ட்ரால் இருக்குது. ஒரு நாளைக்கு தேவையான கொலஸ்ட்ரால் ஒரு மஞ்சக்கருவில் இருக்குது. அதனால் அது அவன் காடை முட்டை, அதனால் அது பெரிய அதில் பெரிய வேல்யூ இருக்குதுன்னு சொல்லுவான். அது ஒன்றும் கிடையாது, எல்லா வேல்யூம் ஒன்று தான். அந்த புரோட்டீனுடைய அந்த வெள்ளைக்கருவில் உள்ளது தான் நீங்கள் புரோட்டீன் வேல்யூ. மற்ற மஞ்சக்கரு வந்து கூடு கிட்டத்தட்ட நம்ம தவிர்க்க வேண்டிய ஒரு உணவு தான். இன்னும் வாரத்தில் ஒன்று ரெண்டு சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. கொலஸ்ட்ராலும் வேணும் உடம்புக்கு. அதனால் கொலஸ்ட்ரால் அதிகமாகக்கூடாது. டெய்லி ரெண்டு முட்டை மூணு முட்டைலாம் போட்டு ஆம்லேட் போட்டு டபுள் ஆம்லேட் போடு, அது முடிச்சதும் ரெண்டு பாயில் கொண்டா, ஆஃப் பாயில் கொண்டா, இப்படிலாம் சாப்பிட்றாங்களா, அதுதான் தப்பு. அது வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு நீங்கள் எல்லாம் ஆம்லேட் போட்டு சாப்பிட்டுக்கலாம். மற்றும் டெய்லி நீங்கள் எக் ஒயிட் சாப்பிட்டுக்கலாம், ஒரு டிசீஸ் உள்ளவங்க கூட. மற்றபடி எல்லா குழந்தைகளுக்கெல்லாம் டெய்லி எக்கு கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. காடை முட்டை தாண்டி தேடிட்டுலாம் அலைய வேண்டாம். காடை, கவுதாரி, கோழி எல்லாம் ஒன்று தான். வாத்து முட்டை ஒரு வாடை அடிக்கும், இந்த முட்டை நல்லா இருக்கும், அவ்வளோதான்.